வித் ப்ளவுஸ் சாரீங்க இது. பியூர் காட்டனுங்க, ஹண்ட்ரட் கவுண்ட்ஸ் வந்துருங்க. நியூ டிசைனுங்க இது எல்லாமே. ஆல் ஓவர் பாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு கலம்கரியில உங்களுக்கு வந்து ஹேண்ட் பிளாக் பிரிண்ட்ஸ். இதுல பார்டர் எதுவுமே வர வராதுங்க. ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி இருக்குதுங்க. நம்ம வந்து அப்ராட் ஷிப்பிங் லைசன்ஸ் வச்சிருப்பாங்க. இதோட முந்திங்க இது. இது வந்து சாரியோட பல்லுங்க. இது சாரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு with blouse saree, simple and நீட்டா இருக்குங்க. இது சாரியோட பல்லு அண்ட் பிளவுஸுங்க. ஒரு வித் பிளவுஸ் சாரிங்க அது உங்களுக்கு. நைட் ஃபங்க்ஷனுக்குலாம் நீங்க வேர் பண்ணிட்டு போனா உங்களுக்கு அட்டகாசமா இருக்குங்க. எல்லாமே பியூர் காட்டன் தாங்க. நார்மல் வாஷ் தாங்க. ஃபர்ஸ்ட் வாஷ்ல மட்டும் நீங்க வந்து கல்லுப்புல வாஷ் பண்ணிட்டு நல்லா. இது இந்த சாரியோட முந்திங்க. கான்ட்ராஸ்டா உங்களுக்கு பிங்க் கலர்ல கொடுத்துருப்பாங்க பார்டர். சாரி பாத்தீங்கன்னா டபுள் சைடுல உங்களுக்கு இந்த மாதிரி அன்னம்ல வந்து இந்த சிங்கிள் சாரி கூட வந்து நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. இது எல்லாமே ஹேண்ட் பிளாக் பிரிண்ட் தாங்க. பட் ஆனா உங்களுக்கு எல்லாமே ஃபுல் கேரண்டிங்க. வந்து உங்களுக்கு அட்டாச்சாவே கொடுத்துருவாங்க. நம்ம ஷாப் பாத்தீங்கன்னா சின்னாலப்பட்டி ஆதி சாரீஸுங்க. திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட் சின்னாலப்பட்டிங்க. பஸ் ஸ்டாண்ட் ரோடுல ஃபர்ஸ்ட் ஷாப் நம்ம ஷாப்புங்க. நம்ம ஷாப் பக்கத்துல பாத்தீங்கன்னா கனரா பேங்க் இருக்குதுங்க. நீங்க சிங்கிள் சாரீ கூட வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. மல்டிபிள்ஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குதுங்க. இப்போ புதுசா வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு நம்ம ஷாப் வந்து ஃபைவ் தௌசண்ட் பட்ஜெட்ல ஒரு ஆஃபர் மாதிரி கொடுக்குறாங்க. ஃபைவ் தௌசண்ட்க்கு வந்து நீங்க சாரீ பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஹோல்சேல் பிரைஸ்லேயே வந்துருங்க. ஃபைவ் தௌசண்ட்க்கு ஒரு டென் சாரீ வருங்க. டென் சாரீ நீங்க பர்ச்சேஸ் பண்ணி உங்க பிஸ்னஸ் வந்து நீங்க வீட்டுல இருந்தே ஸ்டார்ட் பண்ணலாங்க. அந்த டென் சாரீ வந்து எப்படி நீங்க வந்து சேல் பண்றது, எவ்வளோ வந்து அதுக்கு மார்ஜின் வைக்கிறது, எப்படி ப்ரொமோட் பண்றது, எல்லா ஐடியாஸ் வந்து நம்ம கொடுத்துருவாங்க. நம்ம சாரீ வந்து சின்னாலப்பட்டி திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட்ங்க பஸ் ஸ்டாண்ட் ரோட்ல நம்ம ஷாப் இருக்குதுங்க. நம்ம இப்ப பார்க்க போறது பாத்தீங்கன்னா மதுரை சுங்குடி கட்டம்ங்க. இது இது வந்து ஒரு ட்ரெண்டிங் கலெக்ஷன். இது ஹண்ட்ரட் கவுண்ட்ஸ் வந்துருங்க. இந்த சாரீ ஃபுல்லா பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஜரியில செக்ஸ் கொடுத்துருப்பாங்க. டபுள் சைடு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அன்னம்ல இந்த மாதிரி பார்டர் வந்திருக்குங்க. இப்ப வீடியோல காமிக்கிற சேம் பார்டர் வந்து உங்களுக்கு ஷோ ஆகாதுங்க. இதுல வந்து கலர் வந்து சேமா வரும். ஆனா பார்டர் வந்து அஞ்சு பார்டர் உங்களுக்கு மிக்ஸ் ஆகி தான் வருங்க. இந்த சாரீ பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வித் பிளவுஸ் சாரீங்க. அட்டாச்சா சாரி வந்து பிளவுஸ் வந்துருங்க. ஆறரை மீட்டர் பிளவுஸ் வந்துருங்க உங்களுக்கு. இதுல நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு இருபது கலர்ஸ் கிட்ட அவைலபிள் இருக்குதுங்க. எல்லாமே ட்ரெண்டிங் கலர்ஸ் தாங்க. நம்ம கிட்ட இதுல ஃபுல் ஸ்டாக் இப்ப அவைலபிள் இருக்குதுங்க. இந்த சாரியோட பிரைஸ் வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து பிரைஸ் மென்ஷன் பண்ணுவாங்க. ஏன்னா நம்ம கிட்ட வந்து ரீசெலர், ஹோல்சேலர்ஸ் எல்லாமே இருக்கிறாங்க. யாருக்கும் எந்த பாதிப்பும் வரக்கூடாது. அவங்க எல்லாமே சின்ன சின்ன பிசினஸ் வீட்ல இருந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ரேட் வந்து உடையும் நம்ம ரேட் சொல்லும் போது. ஸோ வந்து அவங்க நீங்க ரேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா வாட்ஸ்அப்ல தெரிய நம்பருக்கு ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து ரேட் வந்து மென்ஷன் பண்ணுவாங்க. எல்லா கலருமே உங்களுக்கு டிஃப்ரெண்டா தாங்க இருக்கு. எல்லாமே யூனிக்கான கலர்ஸ் தாங்க.
கொரியர் ஆப்ஷன் தான்.
ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி இருக்குதுங்க. நம்ம வந்து அப்ராட் ஷிப்பிங் லைசன்ஸ் வச்சிருக்கோங்க. அப்ராட் ஷிப்பிங் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குதுங்க.
இதோட மெயின்டெனன்ஸ்லாம் தம்பி?
இது நார்மல் வாஷ் தாங்க. ஃபர்ஸ்ட் வாஷ்ல மட்டும் நீங்க வந்து கல்லுப்புல வாஷ் பண்ணிட்டு நிழல் காய்ச்சல காய வைங்க.
ம் ம்
வேற எதுவும் தேவை கிடையாது. இது எல்லாமே வந்து உங்களுக்கு நார்மல் ஃபினிஷிங் கிடையாதுங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைன் ஃபினிஷிங் கிடையாதுங்க. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஆன்லைன் பண்றதுனால எந்த மிஸ்டேக்கும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்க வந்து எல்லாமே கெமிக்கல் ஃபினிஷிங் தாங்க இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெட்டப்பேட்டா பார்டருங்க. ரெட்டப்பேட்டா பார்டர்ல இப்போ ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற உங்களுக்கு வந்து உயிரெழுத்து உயிரெழுத்துக்கள் கொடுத்துருக்குறோங்க. ஆல் ஓவர் பாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு தமிழ் எழுத்துக்கள் கொடுத்துருப்போம். இது சாரியோட பல்லு அண்ட் பிளவுஸுங்க. இந்த சாரிலே உங்களுக்கு வந்து பிளவுஸ் அட்டாச்சா வந்துருங்க. உங்களுக்கு சாரியோட லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறரை மீட்டர் வந்துருங்க. சாரியோட கவுண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் கவுண்ட்ஸ்ல கொடுத்துருக்குறோங்க. இது எல்லாமே உங்களுக்கு கஞ்சி ஃபினிஷிங் கிடையாதுங்க. உங்களுக்கு முடமடப்பு எதுவுமே சொர சொரப்பு எதுவுமே இருக்காதுங்க. சாரி வந்து உங்களுக்கு கட்டும்போது உங்களுக்கு ராயலா உங்களுக்கு ஃபீல் பண்ணுவீங்க நீங்க. இதுல உங்களுக்கு எந்த மிஸ்டேக்கும் வராது வராதுங்க. சாயம் போறது, சுருங்குறது அந்த மாதிரி எந்த மிஸ்டேக்கும் வராதுங்க. ஃபர்ஸ்ட் வாஷ்ல மட்டும் நீங்க கல்லுப்பு போட்டு வாஷ் பண்ணிட்டு நிழல் காய்ச்சல காய வைங்க, அவ்வளவுதான். நான் இது நார்மல் நான் மெயின்டெனன்ஸ் தாங்க இது. காட்டனை பொறுத்த வரைக்கும் நீங்க மிஷின் வாஷ் மட்டும் பண்ணக்கூடாதுங்க. இந்த சாரியோட பிரைஸ் வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கு சாரியோட பிரைஸ் மென்ஷன் பண்ணுவாங்க. ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி இருக்குதுங்க. அப்ராட் ஷிப்பிங் அவைலபிள் இருக்குதுங்க நம்ம கிட்ட. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மயூரி கலம்கரிங்க. இது ஒரு ஹண்ட்ரட் கவுண்ட் சாரிங்க. இது டபுள் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பீகாக்ல பார்டர் கொடுத்துருப்போம். அது வந்து மயூரி பார்டருங்க. இது ஆல் ஓவர் பாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு கலம்கரியில உங்களுக்கு வந்து ஹேண்ட் பிளாக் பிரிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு கேரண்டி தாங்க. எதுவுமே வந்து ரிமூவ் ஆகாது, சாயம் போகாது, சாரி சுருங்காதுங்க. எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி சாரிங்க. இந்த சாரிக்கு இந்த மாதிரி உங்களுக்கு கான்ட்ராஸ்டா ஒரு மீட்டர் வந்து பிளவுஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அது இப்போ இதுல அவைலபிள் இருக்க கலர்ஸ் வந்து உங்களுக்கு ஷோ பண்றேங்க. இந்த சாரியோட பிரைஸ் வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து சாரியோட பிரைஸ் வந்து மெயின் சொல்லுவாங்க. நீங்க சிங்கிள் சாரி கூட வந்து மேனுஃபேக்சரோட பிரைஸ்ல வந்து நீங்க வாங்கிக்கலாங்க. நீங்க மற்ற ஆன்லைன் ஷாப்பிங் வந்து கம்பேர் பண்ணும்போது நம்மளோட ஷாப் நம்மளோட பிரைஸ் வந்து நாமினலா தாங்க இருக்கும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்மால் பார்டர் வேல்தாரிங்க. அது டபுள் சைடு இந்த மாதிரி உங்களுக்கு வந்து அன்னம்ல பார்டர் கொடுத்துருப்பாங்க. இது உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் கவுன்சில் வந்துருங்க. இந்த சாரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறரை மீட்டர் வந்துருங்க. கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்து உங்களுக்கு அட்டாச்சாவே கொடுத்துருங்க. சாரியில உங்களுக்கு பிளவுஸ் வந்துருங்க. சப்போஸ் வந்து உங்க பிளவுஸ் சாரியில் இல்லைன்னா உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்டா பிளவுஸ் மேட்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த சாரியில அன்னம் இருக்குன்னா சேம் பிளவுஸ்ல அன்னம் வராதுங்க. உங்களுக்கு கலர் தான் மேட்சா இருக்கும்.
இதில் நம்ம கிட்ட ஒரு பத்து கலர்ஸ் கிட்ட அவைலபிள் இருக்குதுங்க. ஃபுல் ஸ்டாக் இதில் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குதுங்க. எல்லாமே உங்களுக்கு ஹண்ட்ரட் கவுண்ட்ஸ் தாங்க. இந்த சாரியில் எதுவுமே உங்களுக்கு சாயம் போகிறது, ஃபேட் ஆகிறது, எந்த மிஸ்டேக்கும் வராதுங்க. எல்லாமே உங்களுக்கு சூப்பர் குவாலிட்டிங்க. இது உங்களுக்கு இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்க்ரீன்ல தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. மேனுஃபேக்சரோட ப்ரைஸ்லேயே நீங்கள் வந்து பை பண்ணிக்கலாங்க. நீங்கள் சிங்கிள் பீஸ் கூட வந்து பை பண்ணிக்கலாம், பல்காவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ஆல் ஓவர் இந்தியா வந்து டெலிவரி நம்ம கிட்ட இருக்குதுங்க. அப்ராட் ஷிப்பிங் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குதுங்க. அப்ராட் ஷிப்பிங் இல்ல ஷிப்பிங்கான லைசன்ஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குதுங்க. இது எல்லாமே பியூர் காட்டன் தாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா உப்படா பார்டருங்க. இது வேல் தறி மாதிரியே இருக்கும், பட் ஆனால் இது வந்து உப்படா பார்டருங்க. இது டிஷ்யூ கிடையாது, Uppada border. All over body பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து உப்படா ஸ்ட்ரைப்ஸ் வந்துருங்க. கீழே மேலே இந்த மாதிரி உங்களுக்கு பீகாக்ல ஹேண்ட் பிளாக் பிரிண்ட்ஸ் கொடுத்துருக்குறோங்க. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வித் ப்ளவுஸ் சாரீங்க. இது சாரியோட பல்லு வியூங்க. இது இந்த சாரீ வந்து உங்களுக்கு வித் ப்ளவுஸ் சாரீங்க. உங்களுக்கு ரன்னிங்ல வந்து பிளவுஸ் வந்துருங்க. பட் ஆனால் இதுக்கு உங்களுக்கு கான்ட்ராஸ்டா பிளவுஸ் வேணும்னாலும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குதுங்க. இங்க கான்ட்ராஸ்டா வந்து இதுக்கு வந்து பிளவுஸ் வந்து நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு மீட்டர் பிளவுஸ் கொடுத்துருவாங்க. இதுல நம்ம கிட்ட ஒரு டென் கலர்ஸ் கிட்ட அவைலபிள் இருக்குதுங்க. இது எல்லாமே ஹேண்ட் பிளாக் பிரிண்ட்ஸுங்க, கேரண்டிங்க. இது எதுவுமே உங்களுக்கு ரிமூவ் ஆகாதுங்க. இது எல்லாமே இப்போ நியூ கலெக்ஷன். இது கீழே வந்து சூப்பரான ஒரு பீகாக்ல ஹேண்ட் பிளாக் பிரிண்ட் கொடுத்துருக்குறோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு புது பேட்டர்னுங்க. இது டபுள் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ராதாகிருஷ்ணால ஹேண்ட் பிளாக் பிரிண்ட் கொடுத்துருப்போங்க. சென்டர் போர்ஷன்ல உங்களுக்கு இந்த மாதிரி சின்னதா ஜரி செக்ஸ் வந்துருங்க. உங்களுக்கு ஆல் ஓவர் பாடி இந்த மாதிரி செக்ஸ் வந்துருங்க. டபுள் சைடு இந்த மாதிரி உங்களுக்கு டெம்பிள்ல உங்களுக்கு மோட்டிவ்ஸ் கொடுத்துருப்போங்க. இது சாரியோட பல்லு வியூங்க. இந்த சாரிக்கு இந்த மாதிரி ஒரு மீட்டர் வந்து நம்ம வந்து பிளவுஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிடுறோங்க. இதுல நம்ம கிட்ட வந்து ரெண்டு டிசைன் இருக்குதுங்க. ஒண்ணு வந்து இந்த மாதிரி ராதாகிருஷ்ணா வந்துருங்க. இன்னொன்று உருவ வேணாம்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஃபிளவர்ஸ் கொடுத்துருக்குறோங்க. இதுல வர சேம் கலர் செட்டு தாங்க இதுலயே வந்துடும். இதெல்லாம் நம்ம கிட்ட ஒரு பத்து கலர்ஸ் கிட்ட அவைலபிள் இருக்குதுங்க. இப்போ வந்து நான் லிமிடெட் கலர்ஸ் உங்களுக்கு ஷோ பண்றேங்க. இது எல்லாத்துக்குமே வந்து நம்ம கான்ட்ராஸ்டா வந்து பிளவுஸ் வந்து கொடுத்துருவாங்க. நீங்க சிங்கிள் சாரி கூட வந்து நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி இருக்குதுங்க. அப்ராட் ஷிப்பிங் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குதுங்க.
இப்போ பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவுண்ட் பேட்டில் பாந்தினிங்க. டபுள் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி காயின் டைப்ல உங்களுக்கு வந்து பார்டர் கொடுத்துருப்பாங்க. ஆல் ஓவர் பாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு கை முடிச்சு டிசைன் கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே கை கட்டு தாங்க. இது இந்த சாரியோட முந்திங்க. இந்த சாரி வந்து பிளவுஸ் வராதுங்க, வித்தவுட் பிளவுஸ் சாரி தாங்க. பட் உங்களுக்கு பிளவுஸ் வேணா நீங்கள் செப்பரேட்டாக நீங்கள் வாங்கிக்கலாங்க. இதில் நம்ம கிட்ட ஒரு பத்து கலர்ஸ் கிட்ட அவைலபிள் இருக்குதுங்க. எல்லாமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக தாங்க இருக்கும். கலர்ஸ் எல்லாமே எல்லாமே உங்களுக்கு சாஃப்ட் ஃபினிஷிங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி கலெக்ஷன் தாங்க. நீங்கள் இது உங்களுக்கு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் கவுண்ட்ஸில் ஒரு மயூரி டிசைன். இது மயூரியில் உங்களுக்கு ஆல் ஓவர் பாடி இந்த மாதிரி வந்து கோலம்ல வந்து பிரிண்ட் கொடுத்துருக்குறோங்க. இது எல்லாமே ஹேண்ட் பிளாக் பிரிண்ட் தாங்க. உங்களுக்கு ஃபுல் கேரண்டிங்க. எதுவுமே உங்களுக்கு வந்து ஃபேட் ஆகாது, ரிமூவ் ஆகாதுங்க. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா டபுள் சைடில் உங்களுக்கு இந்த மாதிரி அன்னம்ல வந்து உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்குறோங்க. இதுக்கு உங்களுக்கு பிளவுஸ் இந்த மாதிரி ஒரு மீட்டர் வந்து செப்பரேட்டாக ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. நம்மக்கிட்ட ஒரு லிமிடெட் கலர்ஸ் தாங்க இதில் அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட் பேட்ச் வந்து ஆன் ப்ரொடக்ஷன் இருக்குதுங்க. ஒன் வீக்ல வந்துருங்க நம்ம கிட்ட கலர்ஸ். இதில் இது எல்லாமே வந்து இப்போ மோஸ்ட் ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸுங்க. இது இது எல்லா செப்பரேட் ப்ளவுஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குதுங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்க சாரியோட ப்ரைஸ் வந்து சொல்லுவாங்க. பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெண்டெக்ஸில் வேக்ஸ் டிசைன். இது ஆல் ஓவர் பாடி இந்த மாதிரி உங்களுக்கு ஜரி செக்ஸ் கொடுத்துருப்பாங்க மேம். சிபோரி அண்ட் வேக்ஸ் ரெண்டும் மிக்ஸ் ஆகி இந்த டிசைன் வந்துருங்க. ஒரு கிராண்ட் லுக் கொடுத்துருங்க இந்த சாரீ வந்து உங்களுக்கு. இது சாரியோட பல்லு பாட்டுங்க. சாரி வந்து உங்களுக்கு ஆறு அஞ்சரை மீட்டர் வந்துருங்க. ப்ளவுஸ் வராதுங்க. ப்ளவுஸ் வந்து வேணும்னு நினைக்கிறேன் இந்த மாதிரி செப்பரேட்டாக ஒரு மீட்டர் வந்து ப்ளவுஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க அந்த சாரிக்கு. இதில் நம்ம கிட்ட ஒரு பத்து கலர்ஸ் கிட்ட அவைலபிள் இருக்குதுங்க. எல்லாமே ஃபுல் ஸ்டாக் அவைலபிள் இருக்குதுங்க. நீங்கள் ஒரு ஃபைவ் தௌசண்ட் பட்ஜெட் இருந்தால் போதுங்க. நீங்கள் உங்கள் பிஸ்னஸை வந்து வீட்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணலாங்க. லாஸ்ட் டைம் இந்த மாதிரி நாங்கள் அனௌன்ஸ் பண்ணியிருந்தோங்க. அதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து புதுசாக வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறீங்க. ஒரு ஃபைவ் ஃபைவ் தௌசண்ட் இருந்தால் போதுங்க, உங்கள் பிஸ்னஸை நீங்கள் வீட்டில் இருந்து ஸ்டார்ட் பண்ணலாங்க. எந்த மாதிரி வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது, எவ்வளோ மார்ஜின் வைக்கிறது, எல்லா கைடன்ஸ் வந்து நம்ம கொடுத்துருவாங்க. ஒரு ஃபைவ் தௌசண்ட்க்கு ஒரு டென் சாரி கிட்ட உங்களுக்கு வருங்க. ஒரு டென் சாரி வச்சு உங்கள் பிஸ்னஸை நீங்கள் வீட்டில இருந்து ஸ்டார்ட் பண்ணலாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிப்பன் வேல்தாரிங்க. இதுல உங்களுக்கு உருவம் எந்த இதுவுமே வராதுங்க. உங்களுக்கு வேல்தாரி டிசைன் மட்டும் தாங்க வருங்க. எல்லாருமே இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. ஆல் ஓவர் பாடி பார்த்தா இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்ட்ரைப்ஸ்ல கொடுத்துருப்போங்க வேல்தாரி டிசைனு. இந்த சாரி உங்களுக்கு ஆறரை மீட்டர் வந்துருங்க. வித் ப்ளவுஸ் சாரிங்க. இது ஹண்ட்ரட் கவுண்ட்ஸ் வந்துருங்க. சாரியில உங்களுக்கு பிளவுஸ் அட்டாச்சு வந்துருங்க. நீங்க சிங்கிள் பீஸ் கூட வந்து மேனுஃபேக்சரோட ப்ரைஸ்ல நீங்க வாங்கிக்கலாங்க. ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி இருக்குதுங்க. அப்ராட் ஷிப்பிங் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குதுங்க. ஒரு ஃபைவ் தௌசண்ட் பட்ஜெட் இருந்தா போதுங்க, உங்களோட பிசினஸை நீங்க வீட்ல இருந்தே ஸ்டார்ட் பண்ணலாங்க.
இது எல்லாமே பியூர் காட்டன் தாங்க. உங்களுக்கு நீங்க ஒரு தாராளமா ஒரு ஃபங்க்ஷனுக்கு இது வியர் பண்ணிட்டு போலாங்க. நல்லா உங்களுக்கு கிராண்ட் லுக் கொடுக்குங்க இது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது மார்க்கெட்ல நியூ லான்ச்சுங்க. நம்ம தான் இதை இன்ட்ரோடியூஸ் பண்றோங்க. இது வைரூசி பேட்டர்ன்லயே உங்களுக்கு கீழே வந்து அன்னம்ல மோட்டிவ்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஒரு சில்க் சாரியில வர லுக் உங்களுக்கு இதுல அப்படியே வந்துருங்க. இது உங்களுக்கு ஒரு பியூர் காட்டன் சாரிங்க. பியூர் காட்டன்ல வைரூசி பேட்டர்னுங்க. ஆல் ஓவர் பாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்னதாக உங்களுக்கு மேங்கோல மோட்டிவ்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஒரு பட்டு சாரியில என்ன லுக் வருமோ உங்களுக்கு அது சேம் இதுலயே வந்துருங்க. சாரி பார்த்தா உங்களுக்கு ஆறரை மீட்டர்ல வந்துருங்க. ஒரு வித் ப்ளவுஸ் சாரிங்க. அது உங்களுக்கு நைட் ஃபங்க்ஷனுக்குலாம் நீங்க வேர் பண்ணிட்டு போனா உங்களுக்கு அட்டகாசமா இருக்குங்க. இந்த சாரியில கான்ட்ராஸ்ட் அந்த மாதிரி உங்களுக்கு பிளவுஸ் கொடுத்துருவாங்க. இதுல நம்ம கிட்ட ஒரு பத்து கலர்ஸ் கிட்ட அவைலபிள் இருக்குதுங்க. எல்லாமே யூனிக்கான கலர்ஸ் தாங்க. இது மார்க்கெட்லயே நியூ லான்ச்சுங்க. இது இது எதுவுமே குத்தாதுங்க, சொர சொரப்பா இருக்காதுங்க. எல்லாமே சாஃப்டா தாங்க இருக்கும். வைர ஊசிலேயே நியூ பேட்டர்ன் இது. நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மயூரிலேயே வந்து சில்வர் செக்ஸுங்க. இது ஆல் ஓவர் பாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு சில்வர்ல வந்து ஜரி கட்டம் கொடுத்துருப்பாங்க. இது வந்து சாரியோட முந்தி வியூங்க. இந்த சாரி வந்து உங்களுக்கு சில்க் சாரி லுக் உங்களுக்கு அப்படியே கொடுத்துருங்க. இது உங்களுக்கு பியூர் காட்டனுங்க. இந்த சாரிக்கு இந்த மாதிரி வந்து கான்ட்ராஸ்டா ஒரு மீட்டர் வந்து பிளவுஸ் வந்து நம்ம கொடுத்துருவாங்க. நீங்க வித் பிளவுஸும் வாங்கிக்கலாம், வித்தவுட் பிளவுஸும் வாங்கிக்கலாங்க. இதில் நம்ம கிட்ட இப்போ ஃபுல் ஸ்டாக் அவைலபிள் இருக்குதுங்க. நீங்க சிங்கிள் சாரி கூட வந்து நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. முன்னாடியே சொன்ன மாதிரி நீங்க வந்து ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்க தயங்காம பண்ணலாங்க. ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் பட்ஜெட் இருந்தா போதுங்க. உங்க பிசினஸை நீங்க வீட்ல இருந்தே ஸ்டார்ட் பண்ணலாங்க. இது எல்லாமே பியூர் காட்டன் சாரி தாங்க. இது உங்களுக்கு எதுவுமே வந்து சாயம் போகாது, எதுவுமே பண்ணாதுங்க. குவாலிட்டி சூப்பரா இருக்குங்க. இந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறீங்க. இது எல்லாமே டை அண்ட் டை தாங்க. இது உங்களுக்கு ஆஃப்டர் வாஷ் வந்து இதெல்லாம் உங்களுக்கு ரிமூவ் ஆயிடுங்க. ஏன்னா சுங்குடி சாரி பொறுத்த வரைக்கும் எல்லாமே உங்களுக்கு செம்மண் தரையில் தாங்க காய வைப்பாங்க. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு காமன் தாங்க. இது நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா சுங்குடியிலே ஒரு புது வெரைட்டிங்க. இது வேல்தாரி டைப்லேயே சின்ன சின்னதாக நெருக்கமாக கொடுத்துருப்போங்க. இது உங்களுக்கு ஆல் ஓவர் பாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்ட்ரைப்ஸ் வந்துருங்க. பார்டர்ல வந்து உங்களுக்கு சில்வர் கோல்டு வந்து ரெண்டும் கலந்து கொடுத்துருப்போங்க. ஒரு கிராண்டா இருக்கும் இந்த சாரி உங்களுக்கு. சிம்பிளா இருக்கும், பட் ஆனால் நீங்க வியர் பண்ணும்போது கிராண்டா இருக்குங்க. இந்த சாரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறரை மீட்டர் வந்துருங்க. இதோட பல்லு வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்டா கொடுத்துருப்போங்க. பல்லு வந்து உங்களுக்கு கிராண்டா இருக்குங்க. இந்த சாரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் பிளவுஸ் சாரிங்க. சாரி வந்து ஆறரை மீட்டர் வந்துடும். இந்த மாதிரி கான்ட்ராஸ்டா வந்து பிளவுஸ் ப்ரொவைட் பண்ணிருக்கோங்க. இதில் நம்ம கிட்ட ஒரு பத்து கலர்ஸ் கிட்ட அவைலபிள் இருக்குதுங்க. இல்லை நீங்க யூனிஃபார்ம் ஆர்டர் கேட்டாலும் பண்ணி கொடுத்துருவாங்க. ஒரு டென் டேஸ் வந்து முன்னாடியே சொல்லிடணும். சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு யூனிஃபார்ம் ஆர்டர் நம்ம பண்ணி கொடுத்துருவாங்க. இது எல்லாமே யூனிக்கான பேட்டர்னுங்க, நியூ லான்ச்சுங்க இது.
நீங்கள் சிங்கிள் சாரீ கூட கூட நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்குதுங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா வனஜா செக்ஸுங்க. இது ஆல் ஓவர் பாடி இந்த மாதிரி வந்து செக்ஸ் கொடுத்துருப்போம். கீழே மேலேயும் பார்த்தீங்கன்னா டபுள் சைடு உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருப்பாங்க. இதில் எதுவுமே உங்களுக்கு வந்து ஃபிகர் வராதுங்க, உருவம் வராதுங்க. எல்லாருமே இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. இது வந்து சாரியோட பல்லு வியூங்க. இந்த சாரீ வந்து உங்களுக்கு ஒரு வித் ப்ளவுஸ் சாரீங்க. சாரீ ஆறரை மீட்டர் வரும் வந்துடும் உங்களுக்கு. பட் அது இல்லாமல் உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸ் வேணும்னு நம்ம ப்ரொவைட் பண்ணுறோங்க. இந்த மாதிரி ஒரு மீட்டர் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து கொடுத்துருவாங்க. இது நம்மகிட்ட ஒரு பத்து கலர்ஸ் கிட்ட அவைலபிள் இருக்குதுங்க. இது நீ சிங்கிள்ஸும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குதுங்க, மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்குதுங்க. இது எல்லாமே உங்களுக்கு யூனிக்கான பேட்டர்ன் தாங்க. இது இது எல்லாமே ஹேண்ட் பிளாக் பிரிண்ட் தாங்க. பட் ஆனால் உங்களுக்கு எல்லாமே ஃபுல் கேரண்டிங்க, எதுவுமே ரிமூவ் ஆகாதுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி கலெக்ஷனுங்க இது. பட் ஆனால் உங்களுக்கு யூனிக்கான பேட்டர்ன் வந்துருங்க. சில்வர்ல த்ரெட்ல உங்களுக்கு இந்த மாதிரி செக்ஸ் கொடுத்துருப்போங்க. டபுள் சைட்ல வந்து இந்த மாதிரி உங்களுக்கு பார்டர் வந்துடும். இது எதுவுமே வந்து உங்களுக்கு குத்தாதுங்க. எல்லாமே வந்து ஃபுல் கேரண்டி தாங்க உங்களுக்கு. ஆல் ஓவர் பாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு த்ரெட்ல செக்ஸ் வந்துருங்க. இதுல நம்ம கிட்ட ஒரு டென் கலர்ஸ் கிட்ட அவைலபிள் இருக்குதுங்க. இந்த சாரீ வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் பட்ஜெட் தாங்க உங்களுக்கு வரும். சாரியில உங்களுக்கு வந்து ரன்னிங் ப்ளவுஸ் வந்துருங்க, சேம் கலர்லயே. சிம்பிள் அண்ட் நீட்டா இருக்குங்க. நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வைர ஊசி பேட்டர்னுங்க. இது சிம்பிளா இருக்குங்க. பட் ஆனால் நீங்க வியர் பண்ணும்போது உங்களுக்கு கிராண்ட் லுக் கொடுக்குங்க. நீங்க ஒரு ஆரி ஒர்க்கு, எம்ப்ராய்டிங் ப்ளவுஸ் அந்த மாதிரி வியர் பண்ணி போடும்போது சூப்பரா இருக்குங்க இந்த சாரீ வந்து. சாரீ ஃபுல்லாவே இந்த மாதிரி உங்களுக்கு வைர ஊசி டைப்ல கொடுத்துருப்போங்க. இது வந்து உங்களுக்கு செல்ஃப் கலர்ல தாங்க வந்து வந்துடும் உங்களுக்கு. இந்த சாரீ உங்களுக்கு அட்டாச்சு ப்ளவுஸ் தாங்க, ஆறரை மீட்டர் வந்துடும் வந்துடும். நீங்க வந்து கான்ட்ராஸ்டா மேட்ச் பண்ணி நீங்க போட்டுக்கலாங்க ப்ளவுஸ். இதுல நம்ம கிட்ட ஒரு பத்து கலர்ஸ் கிட்ட அவைலபிள் இருக்குதுங்க. இதுல எல்லாமே ஃபாஸ்ட் மூவிங். இது எப்பயுமே வந்து இதுல ஃபுல் ஸ்டாக் இருக்குங்க. எவ்வளவு ஸ்டாக் இருந்தாலும் இதுல மூவ் ஆயிடுங்க.
காட்டன் பை வைர ஊசிங்க. இது எதுவுமே உங்களுக்கு வந்து எரியாதுங்க. நீங்கள் வெயிலில் போனால் கூட உங்களுக்கு வந்து எரியாது. நிறைய பேர் நினைப்பீங்க வைர ஊசி எரியும்னு நினைப்பீங்க. பட் ஆனால் இது எல்லாமே பியூர் காட்டன்ல வைர ஊசிங்க. இது உங்களுக்கு எந்த இச்சிங் எதுவுமே வராதுங்க. வியர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன். இது எல்லாமே பியூர் காட்டன் தாங்க. ஆல் ஓவர் பாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஹேண்ட் பிளாக் பிரிண்ட்ல இந்த மாதிரி மயில் யானை இந்த மாதிரி வந்துருங்க உங்களுக்கு. இது எல்லாமே உங்களுக்கு வித் ப்ளவுஸ் சாரி தாங்க. பட் ஆனால் பியூர் காட்டனுங்க. சாரியில உங்களுக்கு அட்டாச்சு ப்ளவுஸ் வந்துருங்க. இந்த மாதிரி ப்ளவுஸ் பிளைன் ப்ளவுஸ் கொடுத்துருவாங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தாங்க. இது எல்லாமே டெய்லி வியர் காட்டனுங்க, பியூர் காட்டன் தாங்க. இதுல எதுவுமே உங்களுக்கு சிங்கேஜ் ஆகுறதோ சாயம் போகிறதோ எந்த கம்ப்ளைண்ட்டும் உங்களுக்கு இதுல வராதுங்க. நார்மல் வாஷ் தாங்க. அயன் பண்ணி தான் நீங்க வியர் பண்ணணும்னு அவசியம் கிடையாதுங்க. ஒன் டுவெண்ட்டி கவுண்ட்ஸ்ல உங்களுக்கு வந்து மல்மல் காட்டனுங்க. இது மல்மல்னு சொல்லுவாங்க, பட்டர் வேக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே உங்களுக்கு மெழுகுல பண்றதுங்க. உங்களுக்கு வேக்ஸ் டிசைனுங்க. ஆல் ஓவர் பாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வேக்ஸ் டிசைன் கொடுத்துருப்பாங்க. ஒன் டுவெண்ட்டி கவுண்ட்ஸ் வந்துருங்க. வித் ப்ளவுஸ் சாரிங்க. சாரி உங்களுக்கு ப்ளவுஸ் அட்டாச்சாக வந்துருங்க. இது எல்லாமே பியூர் காட்டன் தாங்க. ஒன் டுவெண்ட்டி கவுண்ட்ஸ் வந்துருங்க. இது எல்லாமே உங்களுக்கு கோமூடு ஃபேப்ரிக்ல பண்றதுங்க. இது உங்களுக்கு கோமூடு ஃபேப்ரிக்னுக்கே நேச்சுரலா ஒரு ஒரு கூலிங்னஸ் இருக்குங்க. உங்களுக்கு வியர் பண்ணும்போது உங்க ஹைட்டை வந்து சாரி வந்து அப்சர்வ் பண்ணிக்கோங்க. நீங்க சிங்கிள் சாரி கூட நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி இருக்குதுங்க. அப்ராட் ஷிப்பிங் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குதுங்க. இது எல்லாமே வந்து பியூர் காட்டனுங்க. பேக்ஸ் டிசைனுங்க. இது எதுவுமே பிரிண்ட் கிடையாது. இதுல சாயம் போகாது, டிசைன் எதுவுமே ஃபேட் ஆகாதுங்க. சாரியே கிழிஞ்சா கூட அந்த டிசைன் உங்களுக்கு அப்படியே தாங்க இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா மயூரியிலே பாந்தினிங்க. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மயூரி டிசைன் கொடுத்துருப்போங்க. ஆல் ஓவர் பாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு பாந்தினி டிசைன் வந்துருங்க. இது எல்லாமே கை வேலைப்பாடுங்க. கையிலேயே வந்து முடிச்சு கட்டி அதை அவுத்துட்டு சாயம் போடுறதுங்க. இந்த சாரி பார்த்தா உங்களுக்கு வித் ப்ளவுஸ் சாரிங்க. பியூர் காட்டனுங்க. இந்த சாரியோட முந்திங்க இது. இது எல்லாமே ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷனுங்க. இது வியர் பண்றதுக்கும் உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்குங்க. இந்த சாரி எல்லாமே அட்டாச்சு பிளவுஸுங்க. உங்களுக்கு கான்ட்ராஸ்டா பிளவுஸ் கொடுத்துருப்போங்க இதுல.
இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து கேட்டலாக் ஓப்பன் ஆகுங்க. வீடியோ கால் ஆப்ஷன் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குதுங்க. ஹோல்சேல் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, வீடியோ கால் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பாந்தினி ஒரு டைப்புங்க. இது மயூரி பாந்தினியில் வித்தவுட் ப்ளவுஸ் சாரீங்க. இது சாரியில் உங்களுக்கு ப்ளவுஸ் வராதுங்க, வித்தவுட் ப்ளவுஸ் சாரி. இது சாரியோட பல்லு பாட்டுங்க. இது இது சாரியோட ஃப்ரண்ட் வியூ. கான்ட்ராஸ்டாக உங்களுக்கு பிங்க் கலர்ல கொடுத்துருப்பாங்க பார்டர். இதில் நம்ம கிட்ட ஒரு லிமிடெட் கலர்ஸ் கிட்ட அவைலபிள் இருக்குதுங்க. இது எல்லாமே யூனிக்கான கலர்ஸ் தாங்க. நார்மல் வாஷ் தான் இது. டெய்லி வியருக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. இதில் கலர் ஃபேட் ஆகுறது எந்த கம்ப்ளைண்டும் வராதுங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பாந்தினி. உங்களுக்கு ஜெல்லி பாந்தினின்னு சொல்லுவாங்க. தொடும் போதே உங்களுக்கு வந்து ஜெல்லி மாதிரி ஃபீல் ஆகுங்க. உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும் சாரி. பியூர் காட்டனுங்க இது. உங்களுக்கு வித் ப்ளவுஸ் சாரிங்க இது. உங்களுக்கு பார்டர்லெஸ் சாரிங்க இது. இதில் பார்டர் எதுவுமே வர வராதுங்க. இது சாரியோட பல்லு வியூங்க. இது வந்து பிளவுஸ் உங்களுக்கு பிளைனாவே கொடுத்துருவாங்க. கைக்கு மட்டும் இந்த மாதிரி உங்களுக்கு பாந்தினி டைப்ல டிசைன் வந்துருங்க உங்களுக்கு. இதில் நம்ம கிட்ட நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குதுங்க. இப்போ லிமிடெட் கலர்ஸ் மட்டும் உங்களுக்கு ஷோ பண்றாங்க வீடியோக்காக. இது எல்லாமே பியூர் காட்டனுங்க, பார்டர்லெஸ் சாரீங்க. வயசானவங்கள இருந்து எல்லாமே இது வியர் பண்ணிக்கலாங்க. எல்லா நாட்களும் வியர் பண்ணலாங்க. சம்மருக்கு மட்டும்தான் அதை வியர் பண்ண அவசியம் கிடையாதுங்க. ஒன்ஸ் வந்து நீங்க காட்டன் வியர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு காட்டன் மட்டும் தான் உங்களுக்கு யூஸ் பண்ண தோணுங்க. இதுல எதுவுமே வந்து சாயம் போகாது, ஃபேட் ஆகாதுங்க. இது எல்லாமே பியூர் காட்டன் தாங்க. நான் சாரி ஓப்பன் பண்ணி காட்டுறேன். சாரியோட ஃபுல் வியூங்க இது.
இது வந்து ப்ளவுஸ்.
வித் பிளவுஸ் சாரிங்க.
ம் ம்
சாரியோட பிளவுஸுங்க இது. நம்ம ஷாப்போட யூனிக் கலெக்ஷனுங்க இது. இது நம்மளோட ஓன் டிசைனுங்க இது. காஞ்சி வேல் சாரின்னு சொல்லுவாங்க. சில்க் சாரி வர லுக்கு வந்து உங்களுக்கு இதில் அப்படியே வந்துருங்க. இதில் நம்ம கிட்ட டென் கலர்ஸ் அவைலபிள் இருக்குதுங்க. இப்போ எல்லாமே சோல்ட் ஆயிருச்சு. பட் ஆனால் வீடியோக்காக நம்ம ஷோ பண்ணுறோங்க. இது கலர்ஸ் வந்து நமக்கு வந்து குயிக்காக வந்து வந்து அப்டேட் ஆயிடுங்க. இது வந்து சாரியோட பல்லுங்க. இது பார்டர்ல வந்து ஆரஞ்சு கலர் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதே மாதிரி சேம் கலர்ல பல்லு அண்ட் பிளவுஸ் உங்களுக்கு வந்துருங்க. கான்ட்ராஸ்டா வந்துருங்க. இப்போ இருக்கிற கலர்ஸ் மட்டும் உங்களுக்கு ஷோ பண்றோங்க.
இதெல்லாம் ஃபாஸ்ட் மூவிங்க. நம்ம வந்து இன்னைக்கு வந்து குரூப்ல அப்டேட் பண்ணிட்டோம்னாவே சேம் டே வந்து சோல்ட் அவுட் ஆயிடுங்க இந்த சாரீ எல்லாமே. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாலக்காடு கட்டம்ங்க. இது
பாலக்காடு தான். ம்.
கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாலக்காடு செக்ஸ் கொடுத்துருக்கோம். கீழே மேலே இந்த மாதிரி உங்களுக்கு வந்து மேங்கோல மேங்கோ டிசைன்ல மோட்டிவ்ஸ் வந்துருங்க. பியூர் காட்டனுங்க, ஹண்ட்ரட் கவுண்ட்ஸ் வந்துருங்க. நியூ டிசைனுங்க இது எல்லாமே. இந்த சாரீ வந்து உங்களுக்கு அஞ்சரை மீட்டர் வந்துருங்க. இந்த சாரீக்கு வந்து கான்ட்ராஸ்டாக இந்த இந்த மாதிரி ஒரு மீட்டர் வந்து ப்ளவுஸ் நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோங்க. இதில் வந்து நம்ம கிட்ட கலர்ஸ் மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்குதுங்க. இப்போ வந்து வீடியோ லென்த்தாக போகிறனால லிமிடெட் கலர்ஸ் மட்டும் உங்களுக்கு ஷோ பண்ணுறேங்க. எல்லாத்துக்குமே நம்ம கிட்ட வந்து கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் அவைலபிள் இருக்குதுங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனை தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. சாரியோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு மென்ஷன் பண்ணுவாங்க. நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடையார் கட்டம்ங்க. இது எல்லாமே வந்து ஹண்ட்ரட் கவுண்ட்ஸில் வந்துருங்க. இது இப்போ நம்ம காமிக்கிறது எல்லாமே உங்களுக்கு ஃபிகர் இல்லாமல் வருங்க. ஸோ எல்லாருமே இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சாரீ வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வந்துருங்க உங்களுக்கு. இது ஒரு வித் ப்ளவுஸ் சாரீங்க. சாரியில் உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸ் வந்துருங்க. உங்களுக்கு இதில் வேணா நீங்கள் கான்ட்ராஸ்டாக இந்த மாதிரி வந்து ப்ளவுஸ் நம்ம கிட்ட வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. இதில் நம்ம கிட்ட கலர்ஸ் வந்து அவைலபிள் இருக்குதுங்க. சிம்பிளாக இருக்குங்க. பட் ஆனால் நீங்கள் வியர் பண்ணும்போது உங்களுக்கு கிராண்டாக வந்து ஃபீல் ஆகுங்க. இது எதுவுமே வந்து மிக்ஸ் கிடையாதுங்க. பியூர் காட்டனுங்க. நீங்கள் நார்மலாகவே வந்து ஒரு சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் வியர் பண்ணிட்டு போகலாம். சிங்கிள் சாரீ கூட வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி இருக்குதுங்க. அப்ராட் ஷிப்பிங் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குதுங்க.
இந்த சாரியோட மெயின்டெனன்ஸ்லாம் நார்மல் வாஷ்.
இது எல்லாமே நார்மல் வாஷ் தாங்க. மிஷின் வாஷ் மட்டும் பண்ண வேண்டாங்க.
ம்.
ஜஸ்ட் நீங்கள் ஃபர்ஸ்ட் வாஷ்ல கல்லுப்பு போட்டு அலசிட்டு நிழல் காய்ச்சல காய வைங்க, அவ்வளோதாங்க.
ம்.
இப்போ பார்க்க போகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோ பட்ஜெட் சாரி தாங்க. பியூர் காட்டன் பட் ஆனால் இது எதுவுமே உங்களுக்கு ஃபிகர் வராதுங்க. வித் ப்ளவுஸ் சாரீங்க. அது சாரிலேயே உங்களுக்கு அட்டாச் ப்ளவுஸ் வந்துருங்க. இந்த மாதிரி பிளெயின் ப்ளவுஸ் கொடுத்துருவாங்க. இதில் நம்ம கிட்ட ஒரு டென் கலர்ஸ் கிட்ட அவைலபிள் இருக்குதுங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்குள்ள தாங்க வரும் உங்களுக்கு. பட் ஆனால் எல்லாமே பியூர் காட்டனுங்க. இது எதுவுமே உங்களுக்கு சாயம் போகிறது எதுவுமே பண்ணாதுங்க உங்களுக்கு. நம்ம இப்போ பார்க்க போகிறது மெசரைஸ்டு வேல் தாரிங்க. சில்க் காட்டன் டைப் வந்துருங்க உங்களுக்கு. இது ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி கலெக்ஷன் தாங்க இது. இது சாரியோட ஃபுல் வியூங்க. இது வேல்தாரி டைப்லேயே உங்களுக்கு வந்துருங்க. இந்த மாதிரி உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்ல பல்லு ப்ளவுஸ் வந்துருங்க. இது சாரியோட ஃப்ரண்ட் வியூங்க.
இல்லை நம்ம கிட்ட ஒரு டென் கலர்ஸ் கிட்ட அவைலபிள் இருக்குதுங்க. இது நல்லா ஃபாஸ்ட் மூவிங் சாரீங்க. நீங்கள் தாராளமாக ஒரு ஃபங்க்ஷனுக்கே வியர் பண்ணிட்டு போகலாங்க. சில்க் சாரீ லுக் உங்களுக்கு அப்படியே கொடுக்குங்க. இது இது எல்லாமே ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி கலெக்ஷன் தாங்க. ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் வந்துருங்க இந்த சாரீ. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பப்பாளி காட்டனுங்க. இது ஒரு வித் ப்ளவுஸ் சாரீங்க. ஆல் ஓவர் பாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. இதுல நம்ம கிட்ட ஒரு மூணு டிசைன் இருக்குதுங்க. இதுல வர கலர் செட்டு இந்த மூணு டிசைன்ல வந்துருங்க. இந்த மூணு டிசைன் உங்களுக்கு ஷோ பண்ணிருங்க. இது ஒரு டிசைன் வந்துருங்க. தென் இது ஒரு டிசைன் வந்துருங்க. இப்போ காமிக்கிற கலர் செட் எல்லாமே இந்த மூணு டிசைன்லயே கலந்து வந்துருங்க. இது எல்லாமே உங்களுக்கு வித் ப்ளவுஸ் சாரீங்க. இந்த டிசைன் ஓப்பன் பண்ணி காட்டுறேங்க. இது எல்லாமே ஹண்ட்ரட் கவுண்ட்ஸ்ல வந்துருங்க உங்களுக்கு. ஒரு வித் ப்ளவுஸ் சாரீங்க. ப்ளவுஸ் இந்த மாதிரி உங்களுக்கு பிளைனாக வந்துருங்க. இது வந்து உங்களுக்கு பல்லு பாட்டுங்க.